நாம் இந்த வீடியோல வந்து Waiting List, அதாவது ஃபில்லிங் த வேகன்சிஸ்ன்னு சொல்லுவாங்க ஒபிஷியல் நேம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஏழு எழுதின மாணவர்களுக்கு வந்திருக்கு. நிறைய பேர் அது சம்பந்தமா கேட்டுட்டே இருக்கிறீங்க. ஸோ ஏற்கனவே வீடியோஸ் இருக்கு, கிட்டத்தட்ட யூனிவர்சிட்டி சம்பந்தமான ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு. வருஷம் வருஷம் மாணவர்கள் மாறுவீங்களே தவிர உங்களுக்கு வரக்கூடிய அந்த பிரச்சனைகள் வந்து மாறுறது கிடையாது, எல்லாமே சேமா தான் வருது. கிட்டத்தட்ட நினைக்கிறேன் ஒரு ஐம்பது வீடியோக்கு கிட்ட யூனிவர்சிட்டி யூஜிசி வெப்சைட் அந்த பிளேலிஸ்ட்ல யூனிவர்சிட்டி சம்பந்தமா இருக்கு. எல்லாமே இதுக்கு முதல் வந்து உங்களுக்கு வந்துட்டு இருக்கிற அதே பிரச்சனைக்கு ஆல்ரெடி வீடியோஸ் இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா மட்டும் தமிழ்நாட்டில் இருக்கிற நேமை வந்து பார்த்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வீடியோல வந்து உங்களுக்கான கேள்விக்கான விடைகள் இருக்கும். ஸோ இது எக்ஸ்ட்ராவா மேலதிகமாக நான் என்ன செஞ்சிருக்கேன்னா கொஞ்சம் ஸ்பெஷலா மொத்தமாவே எல்லாத்தையும் சொல்லலாம்னு இருக்கேன் இந்த வெயிட்டிங் சம்பந்தமானது. ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முதல் வலிமையா சொல்றது, நீங்க தார ஆதரவு தான் வந்து அடுத்த ஆட்டத்துக்கு போறதுக்கு உதவும். ரொம்ப காலமா இந்த பதினேழாயிரம் சப்ஸ்கிரைபர்லேயே இருந்துட்டு இருக்கோம். ஸோ கொஞ்சம் கூட்டித்தாங்க. ஸோ அதுக்காண்டி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்கிறவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் Jamzith Hasan.
¿Qué onda, muchacho? Arriba las manos, gabacho moreno, penetra tu.
சில பேசிக்கான விஷயத்துல இருந்து போவோம். ஃபர்ஸ்ட் வந்து அப்ளிகேஷன் க்ளோ க்ளோசிங் ஆகுறது, அதாவது இந்த வெயிட்டிங் லிஸ்ட்டுக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய லாஸ்ட் டேட் வந்து இருபத்தொன்பதாம் தேதி முதலாம் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. வெயிட்டிங் லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஷார்ட் பீரியட் தான் தருவாங்க, ஒரு ஒன் வீக் அப்படி தான் தருவாங்க. அதுக்குள்ள நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ஆகணும். ஸோ ஃபர்ஸ்ட் Waiting List என்னன்னு சொன்னா அது ஃபில்லிங் த வேகன்சின்னு தான் சொல்லுவாங்க. நான் ஆல்ரெடி நிறைய பேர் என்கிட்ட வெயிட்டிங் வந்துட்டா வந்துட்டாங்கிறதுக்கு ஒஃபீஸில் யூஜிசி வெப்சைட்ல போடுவாங்க என்ன சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ஒஃபீசியலாக என்ன செஞ்சிருக்காங்க, ஃபர்ஸ்ட் ஃபில்லிங் த வேகன்சின்னு சொல்லி ஒரு லிங்க் வந்திருக்கும். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி தான் நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா போய் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லித்தரேன். நிறைய பேர் மெசேஜ் வந்தால் தான் போகணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஸோ அதெல்லாம் தேவையில்ல. ஃபர்ஸ்ட் அந்த வெப்சைட் யூஜிசி வெப்சைட்ல போய் அந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்களுக்கு செலெக்ஷன் லெட்டர் டவுன்லோட் வந்திருக்காங்கிறத செக் பண்ணிக்கொள்ளுங்க. வந்திருந்தா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஷார்ட் பீரியட் தான். ஸோ என்ன ஒரு மூணு நாளைக்குள்ள க்ளோசிங் டேட் ஆகிரும். வெயிட்டிங் லிஸ்ட்னு சொன்னா ஆல்ரெடி யூனிவர்சிட்டிக்கு நிறைய பேர் அப்ளிகேஷன் போட்டு யூனிவர்சிட்டிக்கு ஆல்ரெடி மாணவர் செலக்ட் பண்ணிட்டாங்க. இப்ப அந்த செலக்ட் ஆன மாணவர்களை வந்து கல்குலேட் பண்ணி யாரெல்லாம் ரெஜிஸ்ட்ரேஷன் செலக்ட் ஆன மாணவர்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டாங்க. அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி முடிச்சதுக்கு பிறகு திரும்பி யூஜிசி பார்க்கும் ஏதாவது கோர்சஸுக்கு இப்ப ஐம்பது பேர் தேவைன்னா அந்த கோர்சஸுக்கு ஒரு முப்பத்தஞ்சு பேரு பதிஞ்சிருந்தாங்கன்னா அந்த மிச்சம் பதினஞ்சு பேர் தான் வந்து இந்த ஃபில்லிங் the vacancy. அந்த என்ன பதினஞ்சு பேர் இடம் வந்து வேஸ்டேஜ் ஆகுது. ஸோ வேஸ்டேஜ் ஆக போறாங்கிறதுக்கான என்ன செய்யறாங்கன்னா பின்னுக்கு திரும்பி செலக்ட் ஆகாத மாணவர்ல இருந்து எடுக்கலாமான்னு பார்த்து அதுல எடுக்கிறது தான் வந்து இந்த ஃபில்லிங் the vacancy first ஸ்டெப்னு போட்டிருப்பாங்க. என்ன ஃபர்ஸ்ட் ஸ்டெப்னு சொன்னா ஆல்ரெடி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அதை நிரப்புறதுக்கான என்ன செய்யறாங்க, இப்ப பண்றாங்க. இதுக்கு பிறகு நிரம்பாட்டி இப்ப பதினஞ்சு பேர் தேவை, ஒரு பத்து பேர் தான் செஞ்சிருக்கேன்டா, இந்த அஞ்சு இடம் மிச்சம் இருக்கு தானே, அதை நிரப்புறதுக்காண்டி இதே மாதிரி என்ன செய்யலாம்டா செகண்ட் ஃபில்லிங் த வேகன்சின்னு வரும். அதாவது ஆஹ் ரெண்டாவது வெயிட்டிங், செகண்ட் வெயிட்டிங்னு சொல்லுவோம், நம்ம பாசைக்கு பேசுவோமே, செகண்ட் வெயிட்டிங்னு வரும். அதுலேயும் ஃபில் ஆகாட்டி தேர்ட் வெயிட்டிங்னு வரும். உதாரணத்துக்கு சில கோர்சஸுக்கெல்லாம் வரைய வர மெடிசன்லாம் மேக்சிமம் அது ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சிடும். சித்த மெடிசன் மாதிரி சின்ன கோர்சஸுக்கு நிறைய பேர் அப்ளை பண்ணாதால தேர்ட் வெயிட்டிங், ஃபோர்த் வெயிட்டிங் கூட வரும். சில பிஎஸ்சி கோர்சஸ், சில low level courses, low level சொல்றது ஒவ்வொரு மாணவர்களும் சாய்ஸஸ் இருக்கு தானே, அந்த சாய்ஸஸ்ல அதிகமா விரும்பாத கோர்சஸ் வந்து கீழே அப்படியே போக போக ஃபோர்த் வெயிட்டிங் வரையும். ஃபோர்த் வெயிட்டிங் வரதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வந்துடும். அதாவது அடுத்த பெட்சுக்குரிய ரிசல்ட்ஸ் வந்து அவங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ற லெவலுக்கு வரலாம், ஃபோர்த் வெயிட்டிங் வரும். கட்டாயம் வெயிட்டிங் எல்லா கோர்சஸுக்கு வருமாண்டா கிடையாது. ஐம்பது பேர் தேவை, பதினஞ்சு ஐம்பது பேர் தேவை, முப்பத்தஞ்சு பேர் ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க, பதினஞ்சு இடம் இருந்தா மட்டும்தான் வெயிட்டிங் ஹோல்ட் பண்ணுவாங்க. இடம் இல்ல ஃபுல்லாவே கம்ப்ளீட் ஆயிட்டுன்னு சொன்னா வெயிட்டிங் அந்த பாடத்துக்கு வராது. ஸோ வெயிட்டிங் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம் பண்ண முடியாது, எல்லாருக்கும் வருவோங்கிறது. ரெண்டாவது வந்து நிறைய பேர் அப்பீல் பண்ணியிருந்தாங்க, நான் அதை மறந்துட்டேன், அப்பீல் வெயிட்டிங் உண்டா வருமானது. இப்ப இந்த வெயிட்டிங்கை பார்த்த வரைக்கும், நான் அப்பீல் பண்ண பார்த்த வரைக்கும் யாருக்குமே அப்பீலுக்கு பண் அப்பீல் பண்ணி அந்த ரிசல்ட்ஸை பார்த்துட்டு இருக்கணும் உங்களுக்கு என்ன செய்யப்படல, வெயிட்டிங்ல வரல. நான் செக் பண்ணி பார்த்தேன், ஏற்கனவே அப்ளிகேஷன் போட்டு கோர்சஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறவங்களுக்கு என்ன அப்பீல் வரல. அப்ப என்ன அனுமானம் வந்து தனியா அப்பீலுக்கு வரும். ஸோ அது வந்துச்சுன்னு சொன்னா அந்த கொஞ்சம் விஷயத்தை கன்ஃபார்ம், எனக்கு அது மட்டும் தான் மறந்துட்டு, ஸோ அதை கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்ளலாம். இப்போதைய நிலைமைக்கு அப்பீல் பண்ணவங்களுக்கு ஒன்றும் வரல. அப்படி யாருக்கா வந்திருந்தா எனக்கு என்ன செய்யுங்கன்னா இந்த கம வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க, பார்ப்போம். ஸோ வெயிட்டிங் வந்திருக்கு. இப்போ இந்த இதுல இன்னொரு விஷயம் வந்திருக்கு, ரெண்டு டைப் ஆக்கள். ஆல்ரெடி யூனிவர்சிட்டி கோர்சஸ் கிடைச்சி நீங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு வெயிட்டிங்ல கோர்சஸ் மாறிட்டு ப்ரொமோஷன்ல மாறிட்டுன்னு சொன்னா நீங்க செகண்ட் வெயிட்டிங் வாரத்துக்கு நீங்க ரிஜிஸ்டர் பண்ணத்தான் வேணும். ஸோ ஏன்னா உங்கள்ட்ட கேட்டான் வேணுமாண்டு கேட்டாங்க, நீங்க தான் வேணுமென்னு சொல்லி என்ன செஞ்சீங்க, ப்ரொமோஷன்ல ரிமூவ் பண்ணாம விட்டீங்க. இப்ப தந்தது பிறகு வானான்னு சொல்லாதீங்க. ஏனென்றா அந்த கோர்சஸ் வந்து எப்படி இருக்கும், உங்களோட ஒரு ஆளை மட்டும் பார்க்காதீங்க, கிட்டத்தட்ட நாற்பத்தையாயிரம் பிள்ளைகளையும் திரும்பி ரீஅரேஞ்ச் பண்ணி பண்ணி வரணும். நீங்க பண்ணாம விட்டீங்கன்னா அந்த இடம் சும்மா வேஸ்டேஜ் ஆகுது. ஸோ அப்படி ஒரு பிரச்சனை வருது. அப்படி உங்களுக்கு இல்லை எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னா நீங்க யூஜிசியை கண்டக்ட் பண்ணுங்க. யூஜிசியை கண்டக்ட் பண்ணி இந்த விஷயத்தை அவங்கள்ட்ட சொல்லுங்க, எனக்கு கிடைச்ச கோர்சஸ் தான் படிக்க விருப்பமா இருக்கேன். அவங்க ஓகே ஒத்துக்கிட்டாங்கன்னு சொல்லி அதுக்கு ஒரு ப்ரொசஸ் சொன்னாங்கன்னு சொன்னா, ஏதாவது கடிதம் கேட்பாங்க, கடிதம் கேட்டாங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஓகே அவங்கள ஒத்துக்கிட்டாங்கன்னா நீங்க என்ன செய்யுங்க, அந்த கோர்சஸ் ரிஜிஸ்டர் பண்ணாம ஏற்கனவே கிடைச்ச கோர்சஸ்ல படிங்க. இல்ல அவங்க பண்ணத்தான் வேணும்னு சொன்னாங்கன்னா ஒண்ணும் செய்யல, நீங்க பண்ணித்தான் ஆகணும். ஏன்னா நீங்க விரும்பி எடுத்தது. அடுத்தது வந்து வெயிட்டிங்லாம் புதுசா வந்திருக்கும். அவங்க வந்து என்ன செய்யணும்னு சொன்னா அவங்களுக்கு ஏற்கனவே ஆசைப்பட்டது தானே, இந்த கோர்சஸை வந்து அவங்க என்ன செய்யலாம், ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம். ஆல்ரெடி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி செகண்ட் திரும்பி ரெஜிஸ்டர் வெயிட்டிங்ல மாறின கோர்ஸ் ரிஜிஸ்டர் பண்ணுவாங்களே, அவங்க எக்ஸ்ட்ரா பேமெண்ட் கட்ட தேவையில்ல. அந்த ஐம்பது ரூபா கட்டுறது ஆல்ரெடி பண்ணிட்டீங்க, அதனால ஐம்பது ரூபா கட்ட தேவையில்லை. ஆனா புதுசா செய்யறவங்க வந்து என்ன செய்யணும்னு சொன்னா ஐம்பது ரூபா காசு கட்டத்தான் வேணும். ஆனா எல்லாருமே வந்து என்ன செய்யணும், அந்த எப்படி ஆல்ரெடி நீங்க அந்த புதுசா வரவங்களுக்கு தான் இந்த இது தெரிஞ்சு தெரியாம இருக்கும். செலெக்ஷன் லெட்டரை வந்து நீங்க போஸ்ட் பண்ணீங்க, சாரி செலெக்ஷன் சாரி இந்த அந்த ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணதுக்கு பிறகு அந்த பிடிஎஃப் இருந்தனால நீங்க சிக்னேச்சர் வச்சு என்ன செய்யணும், யூஜிசிக்கு போஸ்ட் பண்ணணும், கட்டாயம் பண்ணணும். பண்ணாட்டி உங்களுக்கு யூனிவர்சிட்டி கேன்சல் ஆகும். ஸோ அதை நீங்க பண் பண் பண்றது யாருன்னு பாத்தீங்கன்னா யாரெல்லாம் ரெஜிஸ்ட்ரேஷன் திரும்பி செகண்ட் ஃபர்ஸ்ட் அதை அந்த பண்ற எல்லாருமே வந்து என்ன செய்யணும்டா போஸ்ட் பண்ண விடணும், கட்டாயம் பண்ணிடுங்க, மறந்துடாதீங்க. டெக்ளரேஷன் ஃபார்ம், அதாவது அண்டி ரேங்கிங் டெக்ளரேஷன் ஃபார்ம் என்ன செய்யுங்க, நீங்க உங்க கையோட வச்சுக்கொள்ளுங்க. யூனிவர்சிட்டி தேர்ட் ஃபார்ம்னு சொல்லுவாங்க, அந்த யூனிவர்சிட்டியில போய் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ற ப்ராசஸுக்கு தேவைப்படும். அடுத்த முக்கியமான விடயம் வந்து Promotion Declaration. கவனமா இருங்க, அதுல ஒரு எரர் வார நீங்க ஒரு தடவை ரிமூவ் பண்ணிட்டு என்ன நினைப்பீங்க, அதாவது இந்த செகண்ட் வெயிட்டிங் வந்ததுக்கு பிறகு இதுக்கு மேல எனக்கு வானா, ஃபர்ஸ்ட் வெயிட்டிங் வந்ததுக்கு பிறகு எனக்கு வானா, இந்த கோர்சஸ் போதும்னு சொன்னா ப்ரொமோஷன் ரிமூவ் பண்ண போவீங்க. கவனமாயிருங்க. நீங்க ஒரு தடவை ரிமூவ் ஆயிட்டேன்னு சொல்லி போட்டு எல்லாம் சப்மிட் பண்ணதுக்கு பிறகு திரும்பி பார்த்தா ரிமூவ் ஆகாம இருக்கலாம். அதனால ஒன்றுக்கு ரெண்டு தடவை என்ன செய்யுங்க, திரும்பி திரும்பி லிங்கை கிளிக் பண்ணி ரிமூவ் ஆயிட்டான்றது கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ அடுத்த விஷயம், அந்த சில வீடியோஸ் சொல்றேன். செலெக்ஷன் லெட்டர் எப்படி டவுன்லோட் பண்றது, ரெஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்றது, Promotion Declaration எப்படி ரிமூவ் பண்றது, அது சம்பந்தமான எல்லா வீடியோ. அது மட்டும் இல்லாம சம்டைம் நீங்க மறந்துட்டீங்க ப்ரொமோஷன் டெக்ளரேஷன்ல எப்படி ரிமூவ் பண்றதை மறந்துட்டீங்கன்னா அதை எப்படி நம்ம அவங்களுக்கு அறிவிக்கிறது, எல்லா சம்பந்தமாகவும் யூஜிசி அந்த வெப்சைட்ல பிளேலிஸ்ட்ல இருக்கு. வீடியோவை மறந்துடாம செக் பண்ணுங்க, ஸ்க்ரோல் பண்ணுங்க, வீடியோஸ் வரும், அந்த வீடியோ பார்த்துருங்க. இப்போ உதாரணத்துக்கு ஏற்கனவே ஆல்ரெடி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருப்பாங்க தானே, இந்த வேகன்சி வெயிட்டிங் இல்லாம ஆல்ரெடி பண்ணிருப்பாங்க, அதே ப்ரோசஸ் தான் எல்லாருக்கும். இடத்தை நிரப்புற சொல் மட்டும் தான் வித்தியாசமே தவிர ப்ரொசஸ் எல்லாம் ஒன்றுதான். ஸோ அதை அதை பத்தி என்ன செய்யாதீங்க, யோசிக்காதீங்க. ஆனா இன்னொரு விஷயம் இதுல என்னன்னா, அவங்க ஆரம்பத்துல நார்மல் இன்டேக்னு சொல்லுவாங்க, அந்த வேர்டை பார்த்துக்கொள்ளுங்க, நார்மல் இன்டேக், அதாவது நார்மலா எல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாது, இது ஃபில்லிங் த வேகன்சி இன்டேக்னு சொல்லுவாங்க. நான் இதுக்கு சம்பந்தம் ஒரு வீடியோ போடுவேன் எல்லா டேர்ம் வேர்டையும். ஸோ அந்த நார்மல் இன்டேக் பண்ணக்குள்ள உங்களுக்கு என்ன வந்திருக்கும்னா மகாபல ஃபார்ம் கிடைச்சிருக்கும். அதுல என்ன செய்வீங்க, நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருப்பீங்க, அந்த மகாபல ஃபார்ம் நிரப்பி கொடுத்துருப்பீங்க. அதே மாதிரி இடைக்கிடையே ஒன் வீக் டூ வீக்ஸுக்கு முதல் கூட என்ன செஞ்சு சில உங்களுக்கு மெசேஜ் மூலமா வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருப்பீங்க, அதுவும் நார்மல் இன்டேக் தான். ஸோ அவங்களும் பண்ணிருப்பாங்க. அதான் அதே மாதிரி இந்த இவங்களுக்கும் வரும்னு நினைக்கிறேன், அந்த ஜிகே மார்க்ஸ் காணாம அவங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, அந்த ஜிகே எழுதி அது ரிசல்ட்ஸ் கொடுக்குற அவங்களுக்கும் வரது வரும்னு நினைக்கிறேன். லாஸ்ட் டைம் வந்து ஞாபகம். ஸோ அவங்க என்ன செய்யணும்னா எக்ஸாம் எழுதிட்டீங்க, நீங்க வெயிட் பண்ணி உங்க ரிசல்ட்ஸ் வந்தது பிறகுதான் உங்களுக்கு வர கடிதம் என்ன செய்யணுங்கிறது அதுக்கும் வீடியோ இருக்கு, என்ன செய்யணும். ஒரு ஜிகே ஃபெயில் ஆனவங்களுக்கு யூனிவர்சிட்டி கிடைச்சவங்களுக்கு யூஜிசி கால் பண்ண சொல்லிப்பாங்க, அதுக்கு என்ன ப்ரோசஸ் செய்யணும்னு வீடியோ இருக்கு பாருங்க. ஏற்கனவே பிளேலிஸ்டே இருக்கிறேன், பிளேலிஸ்டே வேணா லிங்க் கீழே போடுறேன், ஆஹ் இல்லை நீங்க ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க.
ஸோ Mahapola form என்ன செய்யாதுன்னு சொன்னா அந்த வெயிட்டிங்ல ஃபர்ஸ்ட் டைம் அட்டன் பண்றவங்களுக்கு வராது. அவங்கள என்ன செய்யலாம், பர்சரிக்கு வந்து அந்த யூனிவர்சிட்டிக்கு உள்ள போனதுக்கு அப்புறம் நீங்க என்ன செய்யலாம், அப்ளை பண்ணி கொள்ளலாம். அடுத்த கேள்வி வந்து ஆஹ் சிலவங்க போன வருஷம் ஜெட் ஸ்கோருக்கு கிடைச்சிருக்கு, என்ன விட லோவான ஜெட் ஸ்கோர் கிடைச்சிருக்கு, ஆஹ் எனக்கு இந்த கிடைக்கல, நான் அதை விட ஜெட் ஸ்கோர் கூட எடுத்திருக்கேன், ஸோ எனக்கு கிடைக்குமா கிடைக்காதுன்னா அது அந்தந்த வருஷத்தை பொறுத்து டிபெண்ட் பண்ணுது. உதாரணத்துக்கு போன வருஷம் வந்து அந்த வெயிட்டிங் கால்குலேட் பண்ணக்குள்ள அவங்களோட ஜெட் ஸ்கோருக்கு மேல யாருமே இல்லாட்டி அவங்களுக்கு தான் கிடைக்கும். உங்களோட செக் பண்ணக்குள்ள உங்களோட செட் ஸ்கோருக்கு மேல யாராவது இருந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு என்ன செய்யாது, கிடைக்காது. ஆஹ் அதே மாதிரி யாராவது கோர்சஸ் வந்து தகுதி இருந்து கிடைக்காட்டி ஆல்ரெடியே நம்ம என்ன செய்யணும், அப்பீல் பண்ணிருப்போம். அப்பீல் பண்ணா முட்டாலும் யூஜிசியை கண்டக்ட் பண்ணி செஞ்சு கொள்ளுங்க. இன்னொன்று வந்து ரெஜிஸ்ட்ரேஷன். இப்போ இந்த ஒரு விஷயம் வந்ததுக்கு நான் சொல்றேன். ஒரு மாணவன் வந்து ஆறாம் தேதி முதலாம் மாசம் ஆறாம் நார்மல் இன்டேக் டைம் வந்த டைம்ல ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண வேண்டியதை ஃபோன் பண்ணுதுன்னு சொல்லி விட்டுட்டாங்க. அந்த கேஸ் ஸ்டடிஸ் தான் இது நிறைய வார்த்தை. அப்ப அந்த மாணவனுக்கு என்ன செய்யணும்னா யூஜிசியை கண்டக்ட் பண்ணியும் அவங்க வந்து அவங்க மெயில் பண்ணிருக்காங்க, இவரோட கனெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க, இவர் உங்களுக்கு உதவியில செய்வாங்கன்னு மெயில் பண்ணிருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு. மேக்சிமம் உங்களுக்கு உங்களுக்கு அந்த சாட்டிஸ்ஃபைடு ஆன்லைன்ல கிடைக்காட்டி உடனடியா இலங்கையில எந்த பக்கத்துல இருந்தாலும் சரி உங்களுக்கும் அந்த யூனிவர்சிட்டி கல்வி வேணும்னு சொன்னா என்ன செய்யுங்க, யூஜிசிக்கு நேரடியா போய் ப்ரொசஸ் பண்ணுங்க. படிப்புக்கு ஹெல்ப் பண்றது தான் இருக்காங்க. யாருமே உங்களோட அந்த கிடைச்ச வாய்ப்பை என்ன செய்ய மாட்டாங்க, வீணாக்க மாட்டாங்க. அடுத்தது வந்து ஒரே அதாவது என்ன சொல்லலாம், ஒரு மனித அந்த ரெண்டு தோணியில ரெண்டு கால் வைக்கிறோம்னு கதை வருமே, ஒரு ஆள் வந்து ரெண்டு தோணியில கால் வைக்க இயலாதுங்கிற மாதிரி ஒரே டைம்ல ரெண்டு கவர்மெண்ட் இன்ஸ்டியூட்ல ப்ரோக்ராமை வந்து ஃபாலோ பண்ண முடியாது. நீங்க யூஜிசிக்கு ரிஜிஸ்டர் பண்ணா காலேஜ் கன்ஃபார்மா கிடைக்காது. லாஸ்ட் இயர் தெளிவா போட்டுட்டான். சரி, அது நீங்க காலேஜுக்கு போறீங்கன்னா யூனிவர்சிட்டிக்கு ரிஜிஸ்டர் பண்ணாதீங்க. அந்த ரெஜிஸ்டருங்கிறது ஐம்பது ரூபா காசு கட்டுறதா ரெஜிஸ்ட்ரேஷன், அதான் ரெஜிஸ்டர். யூனிவர்சிட்டி உள்ள போறது இல்லை, இந்த ஐம்பது ரூபா தான் மெயின். ஸோ அந்த பண்ணிட்டீங்கன்னா வேற எந்த இன்ஸ்டியூட்டுக்கும் நீங்க போகலாம், எல்லாமே வந்து கேன்சல் ஆகும். நீங்க ஏதாவது ஒண்ணுல ஆல்ரெடி செஞ்சுட்டு இருக்கிறீங்க, நீங்க அதுலயே தொடர்ச்சியா செய்யுங்க. ஸோ ஏதாவது இதுக்கு அங்கே டவுட்டுகள் வந்துச்சுன்னா கீழே மெசேஜ் பண்ணுங்க, நான் பார்க்கறேன். எனக்கு ஞாபகம் இருக்கிற அவ்வளோ விஷயத்தையும் நான் சொல்லியிருக்கேன். ஆல்ரெடி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணவங்களுக்கு தெரிஞ்சிருங்க எப்படி பண்றேன்னு சொல்லி அதே ப்ராசஸ்ல பண்ணி பண்ணுங்க. ஆஹ் அந்த லெட்டரை வந்து ஆன்லைன் பேமெண்ட் ரெசிப்ட்னு சொல்லுவாங்க, அந்த பேமெண்ட் ரெசிப்டை வந்து என்ன செய்யுங்க, நீங்க அவங்களுக்கு போஸ்ட் பண்ணி விடுங்க. புதுசா செய்யறவங்க வந்து என்ன செய்யுங்கன்னா செலெக்ஷன் லெட்டர் டவுன்லோட் பண்றது எப்படி, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றது எப்படின்னு ஆல்ரெடி வீடியோஸ் இருக்கு, அதை பார்த்து நீங்க என்ன செஞ்சு கொள்ளுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் ஒழுங்கா செஞ்சு கொள்ளுங்க. ப்ரொமோஷன் டெக்ளரேஷன்ல ரிமூவ் பண்றத கவனமா ரிமூவ் பண்ணிக்கொள்ளுங்க. ரிமூவ் பண்ணாம விட்டுட்டீங்கன்னா அதுக்கும் சொல்யூஷன் இருக்கு. அந்த சொல்யூஷன் எப்படின்னா அந்த வீடியோ இருக்கு, அதையும் பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ கட்டாயம் நீங்க என்ன செய்யுங்க, போஸ்ட் பண்ணுங்க. ஆனா உங்களுக்கு மகாபொலைக்குரிய ஃபார்ம் வந்து கிடைக்காது. அவ்வளவுதான் ப்ராசஸ் வந்து. சரி, இந்த இதுல கோர்சஸ்ல கிடைக்காத என்ன செய்யறேன்னு சொன்னா செகண்ட் வெயிட்டிங் வெயிட் பண்றியாங்கிறது அது வந்து ஆஹ் இந்த இதை பிறகுதான் பார்ப்பாங்க. மூணு மூணு மாசம் தான் கால்குலேட் பண்ணுங்க. முதல்ல போன பதினோரு மாசம் வந்ததுக்கு இப்போ முதலாம் ரெண்டாம் மாசம் முதலாம் மாசம் வந்துருக்கு. இதுல இருந்து ஒரு மூணு மாசத்தால ஆஹ் மூணாம் மாசம் இல்லாட்டி நாலாம் மாசம் வந்து செகண்ட் வெயிட்டிங் வரலாம், வராமையும் விடலாம். ஸோ அது உங்களோட பெஞ்சில் இருக்கிற பிள்ளைகள் அந்த கோர்ஸை செலக்ட் பண்றதை பொறுத்த வரைக்கும். இன்னொன்று சின்ன ஒரு விஷயம் தான், அந்த இயருக்குரிய ரிசல்ட்ஸை வச்சு அந்த இயருக்கு மட்டும் தான் அப்ளை பண்ணலாம், மற்ற இயருக்கு அப்ளை பண்ண முடியாது. ஸோ நிறைய பேர் மிஸ் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு தம்பி மாதிரி தங்கச்சி மாதிரி ஜூனியர்ஸ் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. நிறைய பிள்ளைகளுக்கு தெரியாது. நான் திரும்பியும் சொல்றேன், நாம டவுன்ல இருப்போம், ஒரு கிராமப்புறத்துல இருப்போம். நாம நினைச்சிட்டு இருப்போம் டவுன்ல இருக்கிற பிள்ளைகளுக்கு தெரியும், கிராமப்புறத்துல எல்லாம் தெரியாது இருக்குன்னு. ஆனா இங்கே என்னன்னு பார்த்தோம்னா படிப்பு இருக்கு எல்லாட்டையும் த்ரீ இருக்கிற அளவுக்கு. ஸோ அது சம்பந்தமான நாலேஜ் இல்லை, முடிஞ்ச அளவுக்கு தந்துட்டு இருக்கேன். நிறைய இடம் நான் நிறைய பார்த்துருக்கேன். நான் நிறைய பேர் வந்து வெப்சைட்டோ இதுலயா எழுதிட்டு இருக்காங்க, போட்டுட்டு இருக்காங்க. தயவு செய்து என்ன செய்யுங்க, பார்த்து கொள்ளுங்க. கிடைச்ச வாய்ப்பை வின் பண்ணாங்க. நான் சின்ன ஒரு விஷயம் சொல்றேன். ஒரு மெடிசின் கிடைச்ச புள்ள one point six six choices கிடைச்ச ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் ஞாபகம் கிடைச்ச புள்ள எனக்கு மெடிசின் தான் கிடைக்கும்னு சொல்லி வெறும் பயோ மட் அதாவது மெடிசின் கோர்சஸை மட்டும் அப்ளை பண்ண பிள்ளைக்கு zero point zero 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 eight நினைக்கிறேன். அதால தட்டுப்பட்டு வேற கோர்சஸ் கிடைக்குமான்னு கேட்டா கிடைக்காது. ஏன்னா ஒண்ணுமே இல்லை, கீழே அந்த பிள்ளை வேற எந்த கோர்சஸும் போடலை. ஸோ அதனால அவங்க மெடிசின் கோர்சஸ் வந்து கேன்சல் ஆயிடுச்சு. அதே மாதிரி எனக்கு ஜெட் ஸ்கோர் வந்து ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ்ங்கிற பிள்ளைக்கு நான் அப்ளை பண்ண சிக்ஸ்ங்கிற பிள்ளைக்கு, அதே மாதிரி பக்கத்து வீட்டு ஃப்ரெண்டு பிள்ளைக்கும் அவங்க அப்ளை பண்ண இடத்துல என்ன உங்களுக்கு மேல கிடைக்கும் தானேன்னு சொல்லி என்ன செய்யுங்க, கீழே இருக்கிற சின்ன சின்ன கோர்சஸ் போர்டர்ல இருக்கிறவங்க கீழே இருக்கிற கோர்சஸையும் மேக்சிமம் போடணும். போடாம விட்டாங்க. நான் போட்டு கொடுத்தேன். ஒரே ரிசல்ட்ஸ் இந்த பிள்ளைக்கு கிடைச்சிட்டு இந்த பிள்ளைக்கு என்ன செய்யல, கிடைக்கல. ஸோ இப்போ இந்த பிள்ளைக்கு ப்ரொமோஷன்ல ஏதாவது கோர்சஸ் மாறும்னு சொன்னா அவைக்கு மேலே இருக்கிறது மாறும். இவைக்கு கிடைக்கும்னு சொன்னா அது எப்படி கிடைக்கும்னா இவைக்கு ப்ரொமோஷன்ல மாறக்குள்ள இவ ஆல்ரெடி செலக்ட் ஆன கோர்சஸ் சும்மா இருக்கும், அதை தூக்கி கொடுப்பாங்க. இதே இந்த பிள்ளையும் ஆல்ரெடி செலக்ட் ஆயிருந்தா இவ ரெண்டு பேருமே மேல போயிருப்பாங்க. ஸோ செய்யற விஷயத்தை தெளிவா செஞ்சு கொள்ளுங்க. ஒரு வீடியோ போட்டா ஃபுல்லா பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு சொல்லியிருக்கேன். அதை மிஸ் பண்ணியிருந்தா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அது சப் வீடியோ ஒன்று போடுறதுக்கு இருக்கேன். யூனிடெக் வந்திருக்கு, அதில் வீடியோ சம்மந்தம் ஆல்ரெடி வீடியோ இருக்கு, ஒரு வீடியோ போட இருக்கேன். ஸோ டைம் இல்லாமல் இருக்கேன், நான் போடுவேன். ஸோ இன்னொரு வீடியோ சந்திக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பை.